الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن الدين عند الله الإسلام. وما اختلف.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. வல்ல ரஹ்மான் இன்று நம்ம அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையிலே, குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தோஸிலே நம்ம அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக. மேலும் நம்ம அனைவரையும் அல்லாஹ் தாலா இந்த மார்க்கத்தில் ஒன்று கூட்டின மாதிரி இதே முஸ்லீமாவே மரணிக்கக்கூடிய மௌமீனா, நல்ல மௌமீனா மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தாலா கொடுப்பானாக. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றதே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுபோக உண்மையான காரணம் என்ன, இங்கே வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய ஈமான் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இங்கே வர்றதுனால ஒரு வித்தியாசமான ஒரு சூழலை நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நம்ம இருந்த ஊரில் இந்த மாதிரியான ஒரு சூழல் எதுவுமே கிடையாது. நம்ம அந்த மாதிரி விஷயங்களை தேடி போகணுன்னா கூட இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், தாவா சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கான ஒரு சூழல் வந்து நம்ம ஊர்லலாம் அந்தளவுக்கு இல்லை. அப்படிங்கும்போது நான் ஒரு உண்மையிலே ஒரு தேடலில் இருந்தேன். நமக்கு ஒரு சரியான வழி வேணும், ஒரு நாளாவது அதுக்காக நம்ம வந்து ஒரு ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு நாள், நமக்கு ஒரு கரெக்டான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ் தாலாவாக வந்து இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து எனக்கு காட்டினா. உண்மையிலே மொதல் நாள் வந்ததுலேருந்தே சொல்கிறேன், அவ்வளோக்குள்ள ஒரு திருப்தியாக இருந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ரொம்ப ஒரு திருப்தியான முறையில், சந்தோஷமான முறையில், சரி வேறு அழகான முறையில் நம்ம இதை கழிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி எனக்கு இங்கே வந்த பிறகு கிடச்சிச்சு. அதனால தான் நம்ம வந்து வார வாரம் இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துக்கு எப்படியாவது வந்துடணும். நான் இப்போ வந்து கோடம்பாக்கத்துலேருந்து வர்றேன். இது வரும்போது இன்னொன்று ஈமான், நிறைய இடத்துல போயிட்டு இந்த ஈமான் அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் தான் இருந்தேன். இந்த ஈமான் இங்கே வரும்போது எனக்கு அதிகரிச்சிச்சு. குறிப்பாக சொல்லணும்னா இங்கே வந்தேன்னா என் கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு இடத்த தான் நான் தேடிக்கிட்டும் இருந்தேன். நானும் எனக்கு தெரிஞ்ச அளவில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தாவாவை அப்போ ஒரு கொஞ்சம் காலேஜ் படிக்கிறதுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் ஒரு ப்ரொசீஜரானலாம் தெரியாது, நம்ம எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. ஆனால் சும்மா போகிற போக்கில் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நம்ம வந்து சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு மார்க்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலைப்பாடு கொஞ்சம் வேறு மாதிரி. என்ன திருத்திக்கிட்டேன் அப்படின்னா, நான் முதல்ல நிறைய வந்து மக்கள்கிட்ட போய் பேசியிருக்கேன். பேசிக்கிட்டே இருந்தாலுமே என் வாழ்க்கையை நான் சரி பண்ணாமல் நான் எப்படியோ இருந்துட்டு நான் போயிட்டு அவங்ககிட்ட போயிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒரு மார்க்கம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறதுனால எந்த ஒரு பெரிய யூஸுமே இல்லை. அதனால ஃபஸ்ட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, தாவா அப்படிங்கிறது ஒன்று நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம், மக்களை கொண்டு போய் சேர்க்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம கூட இருக்கவங்களும் நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுதான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன். நம்ம வந்து முதல்ல நம்மளை சேஞ்ச் பண்ணாமல் ஏதோ ஒரு விஷயம் அவங்ககிட்ட போய் பேசிட்டு அடுத்த செகண்டே நம்ம ஏதாவது ஒரு தப்பான விஷயத்துலையோ ஒரு தப்பான செயல்லையோ ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதுல அவன் நம்மளை பார்த்து எந்த அளவுக்கு வருவான்னு எனக்கு தெரியல. அல்லாஹ் தாலா அவனுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். நம்மளை ஒருத்தன் பார்த்து முதல்ல இஸ்லாத்துக்கு வரணும். நம்ம பேசுகிறதுக்கெல்லாம் முன்னாடி பெஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்மளுடைய கேரக்டர் தான். ஒன்று, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதை விட நம்மளை வந்து அவன் பார்க்கும்போது இவன் என்ன வித்தியாசமாக இருக்கிறான் அப்படிங்கிறத அவன் யோசிக்கணும். நம்மளும் முன்னாடி ஏர்லியர் டேஸில் எப்படிலாமோ இருந்தோம், திரும்பி பார்க்கும்போது இவன் என்ன வித்தியாசமாக இருக்கிறான், இவனை என்ன சேஞ்ச் பண்ணிச்சு அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து நம்மளுக்கு அவன் எழுப்பணும். அப்படின்னா இந்த மார்க்கம் சொல்கிற மாதிரி முதல்ல நம்ம நடக்கணும். யாராக இருந்தாலும் சரி தான், இங்கே புதுசாக வந்தவங்களா இருந்தாலும் சரி தான், ஆல்ரெடி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், நம்மளுடைய கேரக்டரை வந்துட்டு அல்லாஹ் தாலாவும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி கொடுத்தாங்களோ அந்த கேரக்டரில் தான் நம்ம வந்து அப்ரோச் பண்ணுறது. நம்ம அவங்கள்ட்ட பேசுகிறதா இருக்கட்டும், நம்ம ஒரு குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், கண்டிப்பாக அவங்க வந்து அதை நோட் பண்ணுறாங்க. இவன் எப்படி இருக்கிறான், இவன் இவ்வளோ பேசுகிறானே, இவன் வந்து கரெக்டாக இருக்கிறானா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. அது போதாதுக்கு நம்ம ஒரு சைடில் வந்து நம்ம கரெக்டான முறையில் செய்யும்போது ஒரு பக்கத்திலே இன்னும் ஒரு சில முஸ்லீம்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துப்பாங்க. இது அவனுக்கு முதல்ல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. ஸோ நம்மளை முதல்ல திருத்திக்கணும். ஒரு முஸ்லீம் மோமின்னா என்ன அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்த அந்த விஷயங்களை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். அது தெரிய மாட்டேங்குது. ஒரு முஸ்லீம்னா இப்படி இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு நான் முஸ்லீமால சொல்ல முடியுமா? இப்படி நல்லவனா இருப்பான், இந்த மாதிரி இருப்பான்ற அளவு இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எல்லாருமே அந்த அளவுக்கு ஒரு முஸ்லீம்னா அவங்க பார்வையில் ஒரு கரெக்டான ஆட்கள் அப்படின்னு தெரியணும்னா நம்ம முதல்ல மாற்றிக்கணும். நம்ம பேச்சு வழக்காக இருக்கட்டும், ஒரு பக்கத்தில் ஒரு நான் முஸ்லீம் இருக்கிறான் அப்படின்னா அதான் சொன்ன தாவா வந்துட்டு நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா ஈமான் எப்படிலாம் அதிகரிக்குது அப்படின்னா அவன் நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நமக்கு பயமாக இருக்குது. இப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகளை அவன் கேட்டுக்கிட்டு இருக்கானா நாளைக்கு அல்லாட்ட வந்து முறையிட்டுருவானோ, நாளைக்கு அவன் வந்து நம்ம அல்லாட்ட வந்து இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தானே, இவன் என்னதான் சொன்னாலும் இவனும் அப்படி தானே இருந்தான், இல்லை ஒன்றும் சொல்லவே இல்லை, சில பேர் சொல்லவே மாட்டேங்கிறோம். ஸோ அப்படி வந்து அவன் கண்டிப்பாக முறையிடணும். நமக்கு பயம் வரணும். ஒரு நான் முஸ்லீம் கூட பழகுறதுக்கு அவன் பக்கத்தில் இருந்தான் அப்படின்னா நம்மளாம் வந்து அவ்வளோக்குள்ள நம்ம மார்க்கத்தை கேவலப்படுத்தாமல் அழகான முறையில் நம்ம மார்க்கம் என்னங்கிறத அவனுக்கு புரிய வைக்கணும். அப்படியெல்லாம் தெரியாததுனால தான் இன்றைக்கி பிரச்சனை. ஒரு நான் முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீமை கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு உண்மையிலே சில பேரெல்லாம் நானும் பார்க்குறேன், இந்த மாதிரி அவன் பண்ணுறான், அந்த மாதிரி அவன் பண்ணுறான். நம்மளை முதல்ல சேஞ்ச் பண்ணுங்க, நம்மளோட கேரக்டர்.
நம்ம மார்க்கை வந்து தெளிவாக நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் எல்லாமே ஃபுல்லாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்று அவன் தேடி வருவான். இந்த மார்க்கம் என்ன அப்படின்னு சொல்லி தேடி வர்றவன் கண்டிப்பாக தேடல அழகான முறையில் அவனுக்கு அந்த டைமில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அவனுக்கு வந்து ஓரளவு அதை வந்து அவனால் புரிஞ்சிக்க முடியும், அவன் ஏற்றுப்பான். அது இல்லாமல் நம்ம போயிட்டு நிறைய சொல்லும்போது அவனுக்கு அந்த அளவுக்கு ஏறாது. முதல்ல உங்களை தான் பார்ப்பான். ஸோ உங்களை திருத்திக்கங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தது என்னென்னா, ஒரு சில பேர் நம்ம பேசுகிறத வச்சு தான் நம்மளும் பெருசாக இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது, சில பேரோட வீடியோஸ்லாம் பார்த்து தான் வந்து எப்படி தாவா பண்ணுறது ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு நம்ம சொல்கிறோம். பெஸ்ட் எக்ஸாம்பிள்னால் நம்ம இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் அந்த சூறா தான் மெயின். அதுதான் ஒரு பெரிய தாவாவாக நான் நினைக்கிறேன். அந்த ஒரு அல்லாஹ் தாலா அவனை பற்றி வர்ணித்த ஒரு இது, இப்படி தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வசனம் தான். குல் ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவனே, அல்லாஹு சமத் அவன் தேவையற்றவன், எந்த தேவையும் இருக்க முடியாது அந்த கடவுளுக்கு. லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாரால் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை. இந்த ஒரு வசனம் கூட போதும் அவனுக்கு சொல்லும் போது. ஏன்னா அவன் பார்த்துக்கிட்டு இருக்க கடவுள் வேற, அவன் பார்த்துக்கிட்டு இருக்க ரூபங்கள் வேற, நம்ம சொல்ற இந்த அல்லாஹ் வேற. இது எப்படி அப்படின்னா ஆக்சுவலி அவனுக்கு தெரியவே மாட்டேங்குது. இப்போ நம்ம முதல்ல சொல்லும்போது அல்லாஹ் அப்படின்னா அவனை பொறுத்தவரை ஒரு பாமரன். இப்போ கூட இங்கே கூட நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் ஊர்களில் அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு அதே தெரிய மாட்டேங்குது. அல்லாஹ் அப்படின்னா நம்ம ஒரு வணங்குற மாதிரி அவரு ஏதோ ஒரு ஆள் போல, ஏதோ ஒரு இடத்துல சமாதி போல, இந்த மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அல்லான்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத சொன்னாலே ஒரு டெஃபினிஷன், அல்லான்னா இந்த மாதிரி அவனுக்கு வந்து அவன் வந்து உருவம் கிடையாது, அவன் வந்து நீங்கள் நினைக்கிற நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு கடவுள் கிடையாது, அவன் தேவையற்றவன், பிறக்கவும் இல்லை, யாரால் பிறப்படவும் இல்லை. ஒரு வித்தியாசமான ஒரு டெஃபினிஷனை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். ஏன்னா அவங்க பார்க்குறது எல்லாமே வேற. ஓ அப்படியா அப்படின்னு கேட்பான். இதை பார்த்தோன்னு ஓ இந்த மாதிரிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் உண்மையிலே நான் பார்த்த நிறைய பேர் கேட்டிருக்காங்க. புதுசாக அங்கே பார்க்குற நிறைய பேர் சொல்லும்போது அப்படியா, அப்போ இதுதான் உங்களோட கடவுள் கொள்கையா? ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவான்னா மூணு ஒன்று தானே, நம்ம போயிட்டோன்னு எல்லாம் என்னை பொறுத்தவரை ஒன்று தான்ப்பா. நிறைய பேர் நம்ம பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னை பொறுத்தவரை மூணு ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், நான் எல்லாத்தையும் மதிக்கிறேன், எல்லா இடத்துக்கும் போவேன். ஆனால் அவங்க அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மூணுமே ஒரு வழி, இது ஒரு பள்ளிவாசல், அது ஒரு சர்ச்சு, அது ஒரு கோயில், மூணுமே ஏதோ இறைவனை தேட போகிற ஒரு இடம். ஆனால் இந்த ரெண்டையும் தாண்டி இஸ்லாத்தில் இருக்க வித்தியாசமான விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளும் தெரியப்படுத்தணும், நம்ம கடமை அது. அல்லான்னா என்ன, அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிய வைக்கணும். அதுதான் மெயின். நான் முதல்ல அடிப்படையாக நிறைய பேருக்கு இது தெரியவே இல்லை, அதை போயிட்டு சொல்லுங்கள், அந்த மாதிரி அல்லாஹ் தாலாங்கிறது ஒருத்தன் தான் அப்படின்றத சொல்லுங்கள். அப்புறம் மெயினாக நம்ம வந்துட்டு எப்படியும் ஒரு நாள் மரணிச்சு தான் ஆகும், அது கண்டிப்பாக எல்லாருமே நம்பி தான் ஆகணும். நம்ம தான் அல்லாஹ் தாலா சொல்லும்போது சொல்கிறான், கைஃப தக்ஃபுரூன பில்லா வகுன்தும் அம்பாத்தன் வாஹியாக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹீக்கும் சும்ம இலைஹி துர்ஜவும்.
நீங்கள் ஒன்றும் இல்லாத போது நானே உங்களை பிறக்கச் செய்தேன், நானே உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்தேன், நானே உங்களை மரணிக்கவும் செய்கின்றேன், பின்னர் உங்களுடைய மீளுதல் என்னிடமே இருக்கின்றது. இதுதான் உண்மை. ஏன்னா அந்த மீளுதல் மட்டும்தான் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து வந்தோன்னே எல்லாருக்கும் தெரியுது, ஒரு நாள் மௌத்தா போவோம் அப்படிங்கிறதும் மரணிப்போம் அப்படிங்கிறதும் தெரியுது. ஸோ நம்ம வந்து அவன்கிட்ட போவோம் அப்படிங்கிறத வந்து அவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா தெரியலை நமக்கும். நான் அதை அல்லாஹ் தாலா நம்மளும் மறைவான இதை தான் வச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அதை வந்து நம்ம மரணிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை அவன்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு நாள் வரும் அப்படிங்கிற அந்த தீர்ப்புக்குரிய நாளை அந்த மாதிரி விஷயங்கள் அதுதான் அச்சமூட்டி எச்சரிக்கை சொல்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் பற்றி சொன்னாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். எதுக்காக வேண்டி அப்படின்னா அவன் கேட்குற கேள்விகளுக்காக வேண்டி பதில் சொல்கிறதுக்காக நிறைய விஷயங்களுக்காக வேண்டி. பேசிக்காக சில விஷயங்களே நமக்கு போதும். சில பேர் வந்து தாவா பண்ணுறதுக்கு என்னமோ பெரிய கஷ்டமான செயல் போல், அதுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் போல் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் இல்லை. அன்னைக்கு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டே எல்லாருமே தாவா பண்ணாங்க. இந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் சயின்டிஃபிக்கான ஆன்சரு பதில்லாம் நம்ம கொடுக்கல. தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்மளுடைய தேவைக்காக வேண்டி, நாளைக்கு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம சொல்கிறதுக்காக வேண்டி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது அவங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுப்பான். அதுக்கு நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து தாவாக்குள்ளேயே என்டர் ஆகாமல் நம்ம சில பேரெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து முஸ்லீம்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் வெளியே வர மாட்டேங்கிறீங்க, வெளியே வந்து பேச மாட்டேங்கிறீங்களே, இந்த மாதிரி நான் முஸ்லீம்கிட்ட பேசலாமே. அல்லாஹ் தாலா ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு இதை கொடுத்துருப்பான்பா. ஸோ நீ வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஞானத்தை கொடுத்துருக்கான், நீங்கள் அங்கே போய் சொல்லுவீங்க, நமக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை. அப்படி நம்ம போனோம்னா நம்மளே அவங்க மாற்றிடுவாங்கன்ற அளவுக்குலாம் சில பேர் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு வார்த்தை போதும். நம்மள்ட்ட இருக்கிறது அந்த ஒரே இறைவனை வச்சு பேசுறதுக்கு முடியாதா? ஒரு இறைவன் இருக்கிறான்னு சொல்றதே இது எல்லாத்தையோட வித்தியாசமானது தானே. அவங்கவுங்க எத்தனையோ இறைவன்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அது இறைவன் அது இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரே இறைவன் கொள்கையை வச்சுட்டு என்ன பயம்? அவங்ககிட்ட போய் பேசுறதுக்கு நம்ம பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ இப்படி நம்ம பேசும்போது பார்த்ததுல எல்லாருமே மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்க, ஒரு சில பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அப்புறம் போயிடுறாங்க. அது அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதா அப்படின்னு தெரியல. நம்ம ஆனால் சொல்ல வேண்டிய கடமை தான் நம்மளோட கடமை. அல்லாஹ் தாலா ஹிதாயத்து கொடுப்பான். அவன் வரலையே, நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோமே, ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டேங்கிறானுங்கிற கவலைலாம் நமக்கு தேவையே கிடையாது. நம்ம கடமை நம்ம சொல்லணும். நாளைக்கு அவன் நம்மளுக்காக வேண்டி வந்து நிற்பான். இந்த மாதிரி நான் வந்து உன் கூட இருந்தேன், இவன் கூட இருந்தேன், இவன் வந்து எனக்கு எதுவுமே மார்க்கத்தை பற்றி சொல்லலை, இவன் என்ன மாதிரி தானே இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். ஸோ அவனுக்கு சொல்ல வேண்டிய கடமைக்காக வேண்டி நம்ம போய் சொல்கிறோம். அவனுக்கு அதுக்கு இதை தாண்டி தாவாக்குள்ளே என்ட்ராகும்போது உங்களுக்கே புரியும், அவன் மேலே ஒரு கவலை வரும், எல்லாருமே நேர்வழி அடையணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு வரும். அதனால நம்ம போய் சொல்லுவோம். அவன் எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போகிறான். அதை பற்றிலாம் நம்ம வந்து யோசிக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் இதெல்லாம் யோசித்து அந்த அந்த விஷயங்களில் கால் எடுத்தாமே வச்சிட்ருக்கோம். நம்ம அவங்கள்ட்ட வந்து சொல்லணும், அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்ன தெரியுமோ அவ்வளோதான், எதையாச்சும் ஒரு விஷயத்தை வச்சு என்ன தெரியுதோ அதை வச்சு சொல்லிட வேண்டியதான். அப்படி கேட்டுட்டு போவாங்க. சில பேர் என்னதுன்னா, ஆமாம் எப்படி தான் இருந்தாலும் நானும் ஒரே கடவுள் தான், பல கடவுளை அவங்க வச்சிருப்பாங்க, இருந்தாலும் ஒரே கடவுள் தான், என் மனசில் ஒரு கடவுள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கையும் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில கிறிஸ்டின் பசங்களை பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்கள்ட்ட நிறைய ஒரு சில பேர்த்திட்ட பேசியிருக்கேன். எல்லாம் பேசி முடிச்சிருவேன், நிறைய விஷயங்கள் பேசுவேன். பேசிட்டு அவங்களுக்கு சில பேர்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்லணும்னா, சில பேர் வந்து நான் எல்லாம் கேட்டுட்டு நான் சொன்ன மாதிரி விஷயங்களை செய்ய போய் அதுக்கப்புறம் எனக்கு அடுத்த நாள்லேருந்து என்கிட்ட அந்த மாதிரி பேசாமல் இருந்து, ஏன் இந்த மாதிரி நான் வந்து இப்படிலாம் பண்ணு, இந்த மாதிரி மறுமையை பற்றிலாம் சொன்னேன்னு சொல்லி அந்த பயத்துக்காக வேண்டியே அந்த விஷயத்தை தேடி போனவங்க எல்லாமே என்னாச்சு அப்படின்னா, அவர் கொஞ்ச நாள் பேசவே இல்லை. அப்புறம் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, நான் அந்த மாதிரி பண்ணேன், எனக்கு வேறு மாதிரி ஆயிடுச்சு, நீ சரி கிடையாது, இந்த மாதிரிலாம் எனக்குள்ளே ஏதோ ஒன்று பேசிச்சு. இதுதான் நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். ஒரு சில பேர் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க எனக்கு. அதாவது அவங்க வந்து அந்த நேர்வழிக்கு போகும்போது அந்த ஷைத்தான் வந்து அவங்கள கெடுக்கிறான், அதை அவங்களால புரிஞ்சிக்க முடியல. ஏதோ ஒரு நல்ல விஷயமோ அவங்க பின்பற்றிட்டு இருக்க ஒரு தெய்வமோ வந்து நின்றுட்டு நம்மளை வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு, நான் இந்த மாதிரி நீ சொன்ன மாதிரி சுஜூ செஞ்சு வணங்கலான்னு சொல்லிட்டு போனேன், அந்த மாதிரி டைமில் என்னை ஒன்று வந்து தடுத்துச்சு அப்படியெல்லாம் சொல்கிறவன் இருக்க தான் செய்கிறான். இன்னும் ஒரு சில பேர் நீங்கள் வந்து நம்ம அவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறம் எவ்வளோ லாஜிக்கலாக அந்த மாதிரி அப்படி இப்படிலாம் பேசி பைபிளில் இருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசினா கூட கடைசியாக ஒரே வார்த்தையில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இறைவன் கூட பேசிக்கிட்டு இருக்கோம், அது வேறப்பா, நீ சொல்கிறது என்னதான் ஆயிரம் காரணம் இருந்தாலும் சரிதான், நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை உடைக்காம கிறிஸ்டின் கிட்ட போய் நம்ம வந்துட்டு நிறைய பேர் அப்படிதான், அவங்க வந்து ஏதோ உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. நிறைய பேர் பேசியிருப்பாங்க, அந்த பாஸ்டன் விஜயன் அவங்களாம் பேசியிருப்பாங்க, அதெல்லாம் பாருங்க. அந்த விஷயம் மெயின். ஏன்னா கிறிஸ்டியன் வந்து மேக்சிமம் அதில் தான் டிபெண்ட் ஆகியிருக்காங்க. நான் பார்த்தவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை தான் பிடிப்பா இருக்காங்க. நம்ம பைபிளை பற்றி எவ்வளோதான் எடுத்து அவ்வளோதான் சொன்னாலுமே சரி, உனக்கு என்னை விட பைபிளை தெரியுது ஓகே தான், ஆனால் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்டா அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு, அப்படிப்பட்டவங்க என்னது, உங்கள்கிட்ட இருக்கிறது கரெக்டா, இதெல்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணணும். இதே விஷயம் நம்ம ஆட்கள்கிட்டையும் இப்போ வந்துருச்சு. நம்ம ஆட்களும் இந்த மாதிரி அவங்களுக்கும் நம்ம தாவா பண்ணுற, நம்ம உண்மையில தாவா பண்ணணும், அவங்க கரெக்டான வழியில இல்லை, எனக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஆட்களும் இருக்கிறாங்க. அது யார் பேசுகிறா என்ன பேசுகிறா அப்படிங்கிறத நம்ம தான் நோண்டி அவங்களுக்கு இருக்கிறது பொய் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பிளைண்ட் பிலீஃபில் இருக்கிறவங்கள வந்துட்டு நீங்கள் என்ன தான் வேற மாதிரி விஷயத்தை கொண்டு போய் சொன்னாலுமே அவங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது. அவங்க கிட்ட இருக்கிறது பொய், அவங்க கிட்ட இருக்கிறது உண்மை இல்லை, அவங்க கிட்ட இருக்கிறது ஷைத்தான் அப்படிங்கிறத புரிய வைக்காம நீங்கள் போயிட்டு எவ்வளோதான் வந்து சொன்னாலுமே அல்லாஹ் தாலா நாடுவான். அது ரெண்டாவது. நம்ம சொல்ல வேண்டிய கடமைக்கு அவங்களோட மென்டாலிட்டியை ஃபஸ்ட்டு புரியுங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க, எந்த மாதிரியான ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தாவா பண்ணணும். ஏன்னா முதல்ல மார்க்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மறுமையை பற்றி இந்த மாதிரி விஷயங்களே போதும். இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு இப்படி ஒரு காலம் வரும், இப்படி நமக்கு கேள்வி கேட்பான், நம்மளை அல்லாஹ் தாலா வந்து மரணிக்க வைப்பான், திருப்பி கேள்வி கேட்பான், இந்த மாதிரி ஒரு பயத்தை உண்டு பண்ணுங்க. அவனை வந்து யோசிக்க வைங்க. இந்த மாதிரி ஒரு மார்க்கம் இருக்குது, இப்படி ஒரு கேள்வி கணக்கு நாள் இருக்குது, நம்மளை சோதிக்கிறதுக்காக தான் அந்த அல்லாஹ் தாலா படைச்சிருக்கான், ஜின்களையும் மனிதர்களையும் நம்ம வணங்குறதுக்காக தான் படைச்சிருக்கான், நம்ம ஏதோ நம்ம பாட்டுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு புரிய வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய மென்டாலிட்டி, நான் அப்படி தான் பண்ணுறேன், அவங்களுடைய மென்டாலிட்டி என்ன, அவர் இந்த மாதிரியான உள்ள யாரோ பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசணும். அது ஆள்களை பொறுத்து தான். ஸோ மெயினாக நம்ம ஆட்கள்கிட்டையும் சரி, நான் நிறைய சொல்கிறது இப்போ வந்து எவ்வளோ தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம பக்கத்துலேயே ஒருத்தன் வந்து நின்று நம்ம பேசுகிறதுக்கெலாம் அகெயின்ஸ்டாக பண்ண மாதிரியே பண்ணுவான். நம்ம அவ்வளோ தூரம் தாவா பண்ணிக்கிட்டு இருப்போம், அவ்வளோ தூரம் விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். நம்ம கூட ஒர்க் பண்ணுற இன்னொருத்தன் ஒரு முஸ்லீம்னா ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தையே காட்டுவான். இப்படி தான் அந்த முஸ்லீம்ன்ற மாதிரி அவன் ஒரு ஜானலை காட்டிக்கிட்டு இருப்பான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவனுக்கு புரியாது. முதல்ல நம்மளை திருத்துங்க. நம்மளை அல்லாஹ் தஆலா எதுக்கு படைச்சிருக்கான்னா மூமின்களுக்கு இது சிறைச்சாலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இது எல்லாமே நமக்கு இருக்கும், ஆனால் எதையுமே இது ஹலால் ஹராம்னு பிரித்து அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை செய்யணும், இல்லாத விட்டுறணும். இது எதுவுமே இல்லாமல் அவன் பண்ணுற மாதிரியே அப்படியே நம்மளும் பண்ணிக்கிட்டு இருந்தான்னா அப்போ நம்ம எதுக்கு முஸ்லீம்னு நம்ம எப்படி சொல்கிறது? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்காம இருக்கிறதுல நம்ம மக்கள் நம்ம வந்து அதுக்கு தெளிவு அடைஞ்சிக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வந்து தாவா விஷயத்துலையும் ஈடுபட்டு முக்கியமாக நம்ம மெயினாக செய்ய வேண்டியது தாவா கண்டிப்பாக செய்யணும். இங்கே வர்றவங்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அங்கே போயிட்டு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள். நம்ம முஸ்லீம் பசங்களே நிறைய பேர் தாவானா என்னன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. ஊர்கள்லாம் நிறைய பேருக்கு தாவானா எப்படி பண்ணுறதுனே தெரியாது. எனக்கெல்லாம் ஊரில் இருக்கிற வரைக்கும் என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி வெளியெல்லாம் வந்ததுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் பேசவே ஆரம்பித்தோம். ஸோ அவங்களுக்கு போய் சொல்லுங்கள், தொழுகை ஓதோடு இருப்பாங்க, பார்க்குற ஆட்கள்கிட்ட சொல்லுங்கள், அந்த மாதிரி தாவா பண்ணுங்க தாவா பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியும். ஏதோ கஷ்டமான விஷயம்லாம் நினைக்க வேணாம். லா இலாஹ இல்லல்லாங்கிற ஒரு விஷயத்தை வச்சே தாவா பண்ணலாம். அப்படி அவங்களுக்கு புரிய வச்சு இது ஒரு பெரிய கஷ்டமான வேலை, கொண்டு போய் செய்கிறதெல்லாம் கஷ்டம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையை மாற்றி தாவா பண்ண வைக்கிறதுக்கு நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل.